மக்களை மண்ணுக்குள்ள தொலைச்சிட்டு நிக்கிறாங்க நம்ம வயநாடு உறவுகள். ஒரு தமிழ் சகோதரனா அவங்களுடைய நிலைமையை பார்த்து மனம் நொந்து நிக்கிறேன் நான். ஒரு தமிழனா நம்ம கேரளா சொந்தங்களுக்கு உதவி செய்யறது நம்மளுடைய கடமை. அதைத்தான் நம்மளுடைய தமிழ் நாகரிகமும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. முற்காலத்துல நம்ம ஊர்ல எல்லாம் நம்மளை சுத்தி இருக்கவங்க யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மொய் விருந்து நடத்தி அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்லாம் நம்ம பண்ணுவோம். அது மாதிரிதான் வர புதன்கிழமை இரவு 8 மணில இருந்து 10 மணி வரைக்கும் நம்ம முஜீப் பிரியாணியில ஒரு மொய் விருந்து நடத்தலான்ட்டு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த மொய் விருந்துல நீங்க தாராளமா கடைக்கு வரலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம். கண்டிப்பா நாங்க பில் போட மாட்டோம். எப்படிலாம் அந்த காலத்துல செய்வாங்களோ அதே மாதிரி நீங்க நல்லா வவுறார சாப்பிட்டு உங்களால முடிஞ்ச 10 ரூபாயோ 10,000மோ நம்ம வயநாடு உறவுகளுக்காக இலக்கடியில வச்சுட்டு போங்க. இந்த பயனுள்ள முயற்சியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி உங்க கையில தான் இருக்கு. கை கோர்ப்போம் கை கொடுப்பதற்காக.
ജീവൻ തിരിച്ചു കിട്ടിയ ആശ്വാസത്തിലും ഇനിയും ഉറ്റവരെ കണ്ടെത്താനാവാതെ രൂപത്തിൽ.